ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மாதமான அற்புதமான கார்த்திகை மாதத்திற்கான பலன்கள் தாங்க. பொதுவாக கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது அப்படின்னா ஐயப்பன் மட்டும்தான். எந்த அளவுக்கு இந்த மாதம் ஐயப்பனுக்கு முக்கியமானதோ அதே போல முருகப்பெருமான் வழிபாடு செய்வதற்கும் சிவபெருமான வழிபாடு செய்வதற்கும் எந்த ஒரு கடவுளாக இருந்தாலும் இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாட்களும் விரதம் இருந்து வழிபாடு செய்வதற்குரிய அற்புதமான ஒரு மாதம்தான். இருந்தாலும் பெரும்பாலும் இந்த கார்த்திகை அப்படின்னாலே எல்லாரும் செய்யக்கூடியது ஐயப்பனுக்காக மாலை அணிவித்து நேர்த்தியாக விரதம் இருந்து அவருடைய சன்னதிக்கு சென்று அவரை வழிபாடு செய்வது தான் வழக்கம். இருப்பினும் கூட இந்த மாதத்துல இன்னும் எல்லா கடவுள்களையும் நீங்க வழிபாடு செய்யலாங்க, தவறு கிடையாது. ஸோ ஒவ்வொரு தமிழ் மாதமும் ஒவ்வொரு விசேஷமானது தான். அந்த வகையில் இந்த கார்த்திகை மாதம் எந்தெந்த கடவுள்களுக்கு முக்கியமானது அப்படின்றத பார்த்துருப்பீங்க. கூடவே இந்த மாதத்தில் சிவபெருமானுக்காக உமா மகேஸ்வர விரதம் வந்து இருக்கலாம். இந்த விரதம் இருப்பதனால பிரிந்திருக்கக்கூடிய தம்பதிகள் வந்து ஒன்று சேருவாங்க. அதே போல் ஏற்கனவே நாங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கோம் அப்படின்றவங்க கூட இந்த விரதத்தை வந்து இருக்கலாம். உங்களுடைய ஒற்றுமை இன்னும் வந்து பலப்படும், உங்களுக்கு பிரியா வரம் கிடைக்கும். எப்படி சிவனில் பாதியாக பார்வதி இருக்காங்களோ அதே போல உங்க இருவருக்குமே வந்து நல்ல ஒரு பலமானது கிடைக்கும், உறவு வந்து வலுப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பா இந்த மாதத்தை மிஸ் பண்ணாம விரதம் இருந்து பயன்பெறுங்க. இப்போ வாங்க, என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் இருக்கு, இந்த கார்த்திகை மாதம் எப்படி பிறந்திருக்கு அப்படின்றத எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்கலாம். கூடவே இதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை மகரம் ராசி அன்பர்கள் இந்த நாட்களில் அடைய போகிறாங்க அப்படின்றதான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு விதமான கிரகங்களுக்குமே தனித்துவமான தன்மைகளானது காணப்படும். எல்லா கிரகங்களும் ஒரே மாதிரியான பலன்களை வந்து கொடுக்கறது கிடையாது. அந்த வகையில நவ கிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் சுமார் முப்பது நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய இடத்தை வந்து மாற்றியமைப்பார். அந்த வகையில பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி அன்னைக்கு சூரியன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு வந்து பெயர்ச்சியாகி இருக்காரு. செவ்வாயை ஆட்சி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய விருச்சிக ராசியில விசாகம் நட்சத்திரத்துல சூரியன் வந்து நுழைஞ்சிருக்காரு. ஸோ இந்த ஒரு காலகட்டம் எவ்வளோ நாளைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் பதினாறாம் தேதியிலேருந்து டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்குமே நமக்கு கார்த்திகை மாதம் தான்.
இந்த டைமில் நம்ம வழிபாடுகள் செய்வதால் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஸோ மேலும் என்னென்ன கிரகங்கள் எந்த இடத்துல இருக்குது, அதன் மூலமாக என்ன பலன்களை வந்து மகரம் ராசி என்பர்களுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. கூடவே இந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்களும் வந்து இணைக்கப்பட்டிருக்கு. மிஸ் பண்ணாமல் அந்த பரிகாரங்களையும் வந்து செய்து பயன்பெறுங்க. கார்த்திகை மாதத்தினுடைய கிரகமைப்புகளின் அடிப்படையில் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் நட்சத்திரத்தில் சூரியன் வந்து நுழைஞ்சிருக்காரு. மேலும் அவருடைய லக்கணத்தில் சூரியன் மற்றும் புதனுடைய சஞ்சாரமானது நிகழ இருக்கின்றது. ராசிக்கு ஏழாம் இடமான ரிஷபத்துல குரு பகவானும் ரிஷப ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் குருவின் வீடான தனுசு ராசியிலும் பரிவர்த்தனையாயிருக்காங்க. கும்பத்துல வந்து ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சனி பகவானும் ராகு பகவான் மீனத்திலும் கேது பகவான் கன்னி ராசியிலும் அமர்ந்திருக்காங்க. ஸோ இந்த நிலையில என்னென்ன நட்சத்திரக்காரர்களுக்கு யோகமான அமைப்புகள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசியை உடைய விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும் இந்த கார்த்திகை மாதம். அதைத் தொடர்ந்து மகரம் மற்றும் கும்பம் ஆகிய ராசிக்காரர்களுக்குடைய அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கும் ரொம்ப அற்புதமாக இருக்கு. தனுசு மற்றும் மகரம் ஆகிய நட்சத்திரங்களை உடைய உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் ரொம்பவே சிறப்பான பலன்களானது கிடைக்க இருக்கு. அதாவது சூரியனுடைய இந்த பெயர்ச்சி பன்னிரண்டு ராசிகளுக்குமே தாக்கங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலுமே கூட குறிப்பிட்ட இந்த பதிவுல நம்ம மகரம் ராசி அன்பர்களுக்கு தெளிவாக வந்து பார்க்க போறோம். மகரம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஆச்சரியங்கள் தரக்கூடிய வகையில நல்ல ஒரு பலன்கள் தாங்க உங்களுக்கு தேடி வரப்போகுது. ஸோ கார்த்திகை மாதம் நீங்க எதிர்பார்த்த அனைத்து விதமான விஷயங்களும் நடைபெறக்கூடிய மாதமாகவே அமைந்துள்ளது. எதிர்பார்த்த நிதி நிலைமைகளை எல்லாத்தையும் நீங்கள் பெற முடியும். மேலும் பரம்பரை சொத்துக்கள், நிதி நன்மைகள் போன்றவை எல்லாம் இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு கரெக்டான டைமிங்னு சொல்லலாம். ஸோ அது உங்களுக்கு இன்ன வரைக்கும் கிடைக்காம இருக்குன்னா அது ரீதியாக என்ன விஷயங்கள் நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக செய்யுங்க, பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. மேலும் உங்களுடைய காப்பீட்டு பணம், முதலீடு பணம் போன்றவை எல்லாமே இப்போ வந்து கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதன் மூலமாக கூட உங்களுக்கு நிறைய லாபமானது இருக்குது. மேலும் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் சமாளிக்கக்கூடிய வகையில் இந்த டைமில் உங்களுக்கு நிதி நிலையானது இருக்கும். ஸோ அதனால் பொருளாதார ரீதியாக எந்த ஒரு பெரிய சிக்கல்களும் உங்களுக்கு வந்து இல்லை, பயப்பட தேவையில்லை. அதே போல் புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய அன்பர்கள்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. ஸோ தாராளமாக அந்த டைமில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்னா ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதற்காக எடுத்த உடனே அதிக அளவு முதலீடுகள் செய்து அகலக்கால் வைக்க வேண்டாம். சின்ன சின்ன முதலீடுகள் செய்து அதன் மூலமாக வரக்கூடிய லாபங்களை பொறுத்து நீங்கள் பெருக்கிக்கிறது ரொம்பவே புத்திசாலித்தனமும் கூட. ஆல்ரெடி சொந்தமாக தொழில் செய்துட்டு இருக்கக்கூடியவங்களாம் கடினமான உழைப்புக்கு பின்னாடி உங்களுக்குரிய வெற்றி வெகுமதி எல்லாமே வந்து கிடைக்கும். நிதிநிலை அனைத்தும் சிறப்பாக வந்து இருக்கக்கூடிய அற்புதமான டைமிங். என்னதான் நிதிநிலைகள் சரியாக இருந்தாலும் நிறைய பணம் நமக்கு கைக்கு கிடைத்தாலும் ஒரு சில அன்பர்களுக்கு சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்காமலே போயிருக்கும். அத்தகைய தருணங்களை இழந்திருக்கக்கூடிய மகரம் ராசி அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இந்த டைம் உங்களுக்கான சரியான நேரம். அதாவது சேமிப்பதற்குரிய அற்புதமான வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரும். கண்டிப்பாக அது சரியான முறையில் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் சேமிக்க வந்து தொடங்குங்க. தனிப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் வாழ்க்கை துணையோடான உறவுல நிறைய மகிழ்ச்சியானது காணப்படும். ஸோ ஆரோக்கியமும் வந்து சிறப்பாக இருக்கும். சொல்லப்போனால் இந்த டைமில் உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. பண வரவும் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ கணவன் மற்றும் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அந்யோன்யமானது இன்னுமே வந்து அதிகரிக்குமே தவிர எந்த வகையிலுமே பாதிப்படையாது. அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது நிறைந்து காணப்படும். அரசு வழியில் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயம் இப்போ நிறைய அனுகூலங்களோடு உங்களுக்கு வந்து செய்து முடிக்க முடியும். வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் செல்லக்கூடிய அற்புதமான ஒரு தருணமாக இந்த கார்த்திகை மாதத்தை வந்து பார்க்கலாம். ஸோ மகரம் ராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் எல்லாமே வந்து கிடைக்குங்க. அதே நேரம் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் படிப்பில் நல்ல ஒரு ஆர்வமானது அதிகரிக்கும். ஆசிரியர்களுடைய பாராட்டுக்களை வந்து பெறுவீங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் எக்ஸாக்டான ஒரு டைம்னு சொல்லலாம், சிறப்பாக இருக்கும். அதனால் தைரியமாக நீங்கள் வந்து செய்யுங்க. அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு வந்து இப்போ கிடைக்கும். அவங்களுடைய ஆதரவின் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய அங்கீகாரமும் வந்து கிடைக்க போகுது. குடும்ப உறுப்பினர்களுடைய அன்பு, ஆதரவு இது எல்லாம் இழந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் அற்புதமானதுங்க. ஏன்னா அவங்களுடைய அன்பு, ஆதரவு, சப்போர்ட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. இதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய பலமானது கூடும். மொத்தமாக இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகரம் ராசி என்பர்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் நல்ல ஒரு செயல்களும் தான் வந்து நடக்க இருக்கு. மேலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்க கண்டிப்பாக எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்களையும் வந்து செய்யுங்க. எப்போதுமே ஆன்மீக ரீதியாக செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் முதல்ல நம்ம நம்பிக்கையோடு வந்து செய்யணும். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் தாங்க கோரிக்கைகளும் தான் நிறைவேற்றப்படுது. இது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் கடவுளின் மீது நம்பிக்கையும் நம்ம செய்யக்கூடிய செயலின் மீது நம்பிக்கையும் நிச்சயம் இருக்கணும். இதை ஒவ்வொருவரும் வந்து ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், எந்த நிலையிலும் நமக்கு தோல்வி அப்படிங்கிறது கிடைக்காது. ஸோ மகரம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே வந்து உங்களுக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இந்த முப்பது நாட்களுமே வந்து உங்களுக்கு மிகப்பெரிய வளங்களை தான் கொண்டு வந்து சேர்க்க போகுது. எந்த வகையிலும் எந்த இடத்திலும் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்க போகிறது கிடையாது. இருப்பினும் கூட நாட்கள் அப்படிங்கிறது மாற மாற நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களும் மாறுபாடு அடையும். கிரக மாற்றத்தின் அடிப்படையில் உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருக்க காலபைரவரை நீங்கள் வழிபாடு செய்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன் கிடைக்கும். அத்துடன் செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை சாற்றி வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னா இன்னுமே விசேஷமான பலன் கிடைக்கும். குறிப்பாக கடன் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, நல்ல ஒரு செல்வ வளமானது வேணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க, நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க எல்லாம் கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில் முருகனுடைய வழிபாடு செய்துட்டு வாங்க. எல்லா பிரச்சனைகளும் சரியாக போகும். இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் மகரம் ராசி என்பர்கள் பார்த்து தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த பதிவில் நம்ம கூறியிருக்கக்கூடிய பரிகாரங்களும் ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் தாங்க. மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது தினம்தோறுமே நம்மளுடைய சேனலில் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். அற்புதங்கள் நிறைந்த கார்த்திகை மாதத்தில் மகரம் ராசி அன்பர்களே, உங்களுடைய குடும்பத்தில் யாரெல்லாம் ஐயப்பனுக்காக மாலை அணிவித்திருக்காங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே நம்மளுடைய சேனலுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் சாமியே சரணம் ஐயப்பா அப்படின்ற இந்த மந்திரத்தையும் தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் இது போல் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியதுன்னா கிரகங்கள் தாங்க. இந்த கிரகங்கள் சரியாக இருந்துச்சு அப்படின்னா போதும், நம்மளோட நல்ல ஒரு பலன்களே கிடைக்கும். இருப்பினும் கூட இது போல் பொதுவான பலன்களை விட நம்மளுடைய சுய ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தை நம்ம பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஸோ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை நீங்கள் ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. கிரக அமைப்புகளும் தசாபுத்திகளும் சரியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நல்லதே நடக்கும். மேலும் இது போல நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.